காலமறிந்து கூவும் சேவலை கவிழ்த்து போட்டாலும் நிறுத்தாது, கல்லை தூக்கி தலையில் வைத்தாலும் கணக்காய் கூவும் தவறாது. மக்கள் கவிஞன் பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம். எங்கள் மனசை போலவே நிறைந்திருக்கிற இந்த அவைக்கு தலைமையேற்றிருக்கிற எங்கள் பெருமதிப்பிற்குரிய ஐயா திவாகரன் அவர்களே, உலகத் தமிழர்களின் உள்ளங்களில் எல்லாம் ஒரு நிமிட சிந்தனை வழியே உள்ளத்தை கொள்ளை கொண்டிருக்கிற எங்கள் பேரன்புக்குரிய உரைவீச்சாளர், பேராசிரியர், பகுத்தறிவு சிந்தனையாளர் ஐயா சுபவீர பாண்டியன் அவர்களே, என் பிரியத்திற்குரிய ஹைக்கூ காதலர் பிருந்தாசாரதி அவர்களே, எதிரில் இருக்கிற என் அன்பான நண்பர்களே, நீங்கள் எல்லோருமே சுபவி ஐயாவின் பேச்சை கேட்க வந்திருப்பீர்கள். உங்கள் பெயரை சொல்வதால் ஆகிற நேரம் அவருக்கான நேரம் குறையும் என்பதால் உங்கள் பெயரை சொல்லாமல் இருக்கிறேன். மற்றபடி உங்கள் பெயர்கள் எல்லாம் என் உள்ளத்தில் என்றும் நிலைத்திருக்கிற பெயர்கள். இந்த நிகழ்ச்சி ரொம்ப நெகிழ்வாகவும் மனசுக்கு நிறைவாகவும் இருக்கிறது. தொடர்ச்சியான நிறைய பயணங்கள் இருந்தாலும் கூட சுபவி ஐயா இன்றைக்கு 1 மணிக்கு தான் சென்னைக்கு வந்ததாக தகவல். ஆனால் கொஞ்ச நேரம் கூட ஓய்வெடுக்காமல் தனது இணையரின் வற்புறுத்தலையும் தாண்டி இங்க வந்திருக்கிறார் என்றால் அது புலியூர் கேசிகன் என்கிற ஒரு அற்புதமான தமிழறிஞர்களின் எழுத்து அழைத்து வந்திருக்கிறது. அதான் ரொம்ப நான் முக்கியமா பார்க்கிறேன். ஏன்னா எனக்கு ரொம்ப சின்ன வயசுலயே இந்த புலியூர் கேசிகன் என்கிற பேர் உள்ளத்துல வந்துருச்சு. ஏன்னா 70, 80, 90கள்ல இந்த அரசு பள்ளியில படிச்ச குழந்தைங்க கண்டிப்பா முதல்ல அந்த பேரை கேள்வி, திருவள்ளுவருக்கு அடுத்து புலியூர் கேசிகன் என்கிற பேரை கண்டிப்பா நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. அப்படித்தான் எனக்கும் கேள்விப்பட்டேன். இது என்னோட சொந்த கதையாக இருந்தாலும் கூட புலியூர் கேசிகன் ஐயாவுக்கும் எனக்குமான உறவு தொடர்பானது என்பதால் உங்களோடு நான் பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகிறேன். நான் 3ஆம் வகுப்பு மாணவர். அப்ப எனது பள்ளி ஆசிரியர் கமலா டீச்சர், இந்த ஆட்டோகிராஃப் டீச்சர்ல உண்மையிலே என்னோட ஆசிரியர் பேர் கமலா டீச்சர். அவங்க வந்து 3ஆம் வகுப்புல பள்ளியில் சுதந்திர தினத்தின் போது நீ பேசணும் அப்படின்ட்டாங்க. எங்க அப்பா ஒரு சுதந்திர போராட்ட வீரர். எங்க அப்பா கிட்ட போய் கேட்டேன், அப்பா ஸ்கூல்ல என்ன பேச சொல்றாங்கன்னா. உடனே எங்க அப்பா ஒரு வெள்ளைத்தாள்ல நாமக்கல் கவிஞர் ராமலிங்க ஐயா பிள்ளையை பத்தி ஒரு 2 பக்கம் எங்க அப்பா வீச்சு கையெழுத்துல எழுதுவார், எழுதி 2 பக்கம் கொடுத்தாங்க. நானும் உட்கார்ந்து 4-5 இரவு படிக்கிறேன். கத்தியின்றி ரத்தமின்றி யுத்தம் என்று வருது எல்லாம் படிச்சுட்டேன். சுதந்திர தின விழா இப்போது 3ஆம் வகுப்பு மாணவர் மு.முருகேஷ் சுதந்திர போராட்டத்தை பற்றி பேசுவாங்கிறாங்க. பில்டிங் ஸ்ட்ராங் பேஸ்மெண்ட் வீக்குங்கிற மாதிரி அங்கிருந்து நடந்து வரும்போது கைத்தாங்க தான் மேடை கொண்டு வந்தாங்க. இப்பெல்லாம் எனக்கு மேடை பயம் இல்லை. முன்னாடியெல்லாம் அந்த பாம்பு மாதிரியே இருக்கு எனக்கு மைக்கு. அது அதை பார்த்தாலே பயமா இருக்கும். ஒளிபெருக்கி முன்னாடி நிக்கிறாங்க, நான் பேச ஆரம்பிக்கிறேன், கத்தியின்றி அப்படிங்கிறேன். அதுக்கப்புறம் வார்த்தையே வரல. எதிரில் இருக்க சொல்றாங்க யுத்தமின்றிங்கிறாங்க எல்லாரும். கத்தியின்றி ரத்தமின்றி யுத்தம் என்று நெஞ்சில குத்தி குத்தி பேசி நெஞ்சு வழியே வந்துருச்சு. கிட்டத்தட்ட ஒரு 15 மணித்துளிகள் அடமழை பெஞ்சது மாதிரி நான் பேசி முடிச்சேன்.
அப்படி நான் பேச தயங்கிட்டு இருக்கும் போது எதிரில் உட்கார்ந்து அந்த கமலா டீச்சர் எங்க முடியாதாங்க. எனக்கா உதடு ஒட்டுது, கை கால் நடுங்குது. உடனே கமலா டீச்சர் என் கன்னத்துல ஒரு முத்தம் கொடுத்து, அப்ப சின்ன வயசுல இருந்து நல்லா இருப்பேன், கன்னத்துல ஒரு முத்தம் கொடுத்துட்டு ஒரு ஆரஞ்சு மிட்டாய், இப்பதானே சாக்லேட், ஆரஞ்சு மிட்டாய் ஒரு உதட்டுல வச்சு நீ பேசுறா செல்ல நான் பாருங்க. அந்த கமலா டீச்சர் கொடுத்த உற்சாகத்தில் கடகடன்னா 15 நிமிடம் பேசி முடிச்சேன். அன்றைக்கு அந்த டீச்சர் கொடுத்த உற்சாகம் தான் இன்றைக்கு நாங்கள் வியந்து பார்க்கிற பேராளுமை. சுபவீ ஐயா இருக்கிற மேடையில் நான் பேசுகிறேன் என்றால் கமலா டீச்சர் தான் முதல் நன்றி. சரி, கமலா டீச்சர் தான் இங்க வர்றாங்க, புலியூர் கேசிகன் ஐயா எங்கிட்டு வர்றாருன்னா, அன்றைக்கு நான் பேசியதற்கு எனக்கு பரிசாக கிடைத்த புத்தகம் ஐயா புலியூர் கேசிகன் எழுதிய சிலப்பதிகார உரைநூல். எனக்கு நினைவு தெரிந்து நான் முழுமையாக படித்த முதல் நூல் சிலப்பதிகார உரைநூல். அப்படி புலியூர் கேசிகன் அவர்கள் எங்கிருக்கிறார், எப்படி இருக்கிறார் என்று தெரியாது. ஆனால் அவரது புத்தகத்தின் வழியாக அவரை வாசித்தவர்கள் நாம். அதே போல இன்றைக்கு இந்த நிகழ்வை நாயகியாக இருக்கிற அன்பு அக்கா கலைச்செல்வி, வார்த்தைக்கு வார்த்தை சுபவீ ஐயா அண்ணன் அண்ணன் சொல்றாங்க. அதனால எனக்கு அவங்க அக்கா ஆயிட்டாங்க. ஆமா, அவர்களையும் எனக்கு நீண்ட நாட்களாக தெரியாது, 3 மாதங்களாகத்தான் தெரியும். 3 மாதங்களாக தெரியும். ஹைக்கூ முற்ற நிகழ்வுக்கு ஒரு நிகழ்வுக்கு வந்திருந்தாங்க. நிகழ்வு முடிச்சுட்டு போகும்போது என் வீடு போற வழியில தான் இருக்கு, வாங்க வந்தாங்க. ஆனால் அந்த ஒரு 10 நிமிடம் இந்த பயணத்துல, இந்த ரயில் பயணம் பார்க்கல, அது மாதிரி இது இருசக்கர வாகன பயணம் தான். நானும் மெதுவா ஓட்டிட்டே போறேன். அவங்க இந்த கதையெல்லாம் சொல்லிட்டு வந்தாங்க. எனக்கு ரொம்ப ஒரு நெருக்கமா, ஒரு உடன் பிறந்த சகோதரி போல ஒரு நெருக்கமாயிட்டாங்க. அப்பதான் சொன்னாங்க, இது மாதிரி ஒரு புத்தக வெளியீடு இருக்கு வரணும்னாங்க. நான் எந்த வெளியீட்டு விழாவுக்கு போனாலும் அந்த புத்தகங்களை படிக்காம பேசுறதுன்னா, புத்தகத்துல என்ன இருக்குன்னு படிச்சுதானே பேசணும். ஏன்னா ஒரு பத்திரிகைக்காரன் படிக்காம பேசினா அதை விட தவறு எதுவும் இல்லை. அதனால நான் பேசுறேன்னா 4 புத்தகங்கள் நாங்க. எனக்கு உண்மையில பயமா போச்சு, நமக்கு இருக்க நேரத்துல 4 புத்தகத்தை நம்ம படிக்க முடியுமா, முடியாது. இருந்தாலும் ஒரு நம்பிக்கையில் பண்ணலான்ட்டார். ஆனா அக்கா ஆரம்பிப்பாங்க போன்ல, தம்பி நான் ஒரு ஆளா தான்ப்பா செய்யறேன் அப்படிம்பாங்க. பரவாயில்ல செய்யுங்க அப்படிங்கிறது. ஏன்னா இதுக்கிடையில கீழே விழுந்துட்டாங்க வேற, அவங்க நடக்கையிலே கவனிச்சு பார்த்தேன். ஏன்னா இன்றைக்கு print on demand, book on POD என்று சொல்லப்படுகிற பிரிண்ட் ஆன் டிமாண்ட் வந்த பிறகு புத்தகம் எழுதுவதோ புத்தகம் வெளியிடுவதோ பெரிய விஷயம் இல்லை. ஆனால் அதை அச்சுப்பிழை இல்லாமல் வடிவமைக்கிறதோ பெரிய வேலையாகி போச்சு. ஆனால் 4 நூல்களை நான் தான் செய்யணும்னா பரவாயில்லைன்னா, ஒரு 5 நாட்களுக்கு முன்பு 4 அட்டைகளை மட்டும் அனுப்பி வச்சிருந்தாங்க. அட்டை தான் வந்திருக்கு, அட்டையை பத்தி என்னத்தை பேசுறது, புத்தகம் வரலைன்னா எனக்கு கேட்கணும்னு தோணுது. கவிஞரை புத்தகத்தை அனுப்புகளை படிக்கலாம்னு கேட்கிறாங்க. அவங்க சொல்றாங்க, நான் தான் எல்லாத்தையும் போய் பார்க்கறேன் தம்பி, எல்லாம் புதிய எழுத்தாளர்களா இருக்காங்கன்னா எனக்கு கேட்கணும்னு தோணுது, ஆனா கேட்க மனசு வரல. ஏன்னா இவ்வளவு சிரமப்படும்போது நம்மளும் சிரமப்பட்டு பரவாயில்லைன்னு விட்டுட்டேன். ஆனால் ஒரு நம்பிக்கை எனக்கு வந்தது, இந்த நிகழ்வின் அழைப்பு வந்த பிறகு சுபவீ ஐயா வர்ற நிகழ்ச்சியில நம்ம போய் புத்தகத்தை என்ன பெருசா பேசுற போறோம், அதனால எல்லாருக்குமான உரையாக ஐயாவோட உரை இருக்கு விட்டுட்டேன். இது வந்து எஸ்கேபிசம் கிடையாது, தப்பிக்கிறதுக்காக சொல்ல உண்மையதான். அந்த 4 நூல்களை படிக்கல. திடீர்னு 2 நாளுக்கு முன்னாடி போன் பண்ணி, தம்பி 4 நூல் இல்லப்பா 5 நூல் நாங்க இன்னும் பக்கம் ஆயிடுச்சு. ஏற்கனவே உள்ள 4 நூல்களை நம்ம படிக்கல, இதுல என்ன புதிய நூல் போது சொன்னாங்க, அப்பாவோட விழா, அப்பாவோட 103வது பிறந்த நாள் விழாவோட அப்பாவோட புத்தகம் இல்லாட்டி நல்லா இருக்காதுல்ல, அதனால அப்பாவை பற்றி ஒரு நூல் சேர்க்கிறேன். அதுதான் வந்து கம்பன் தனிப்பாடல் நூல் என்று 5 நூல்கள் வந்திருக்கிறது. ஆனால் இந்த 5 நூல்களில் ஒரு பானை சோற்றுக்கு ஒரு சோறு பதம் என்பது போல ஒரே ஒரு புத்தகத்தை நான் முழுமையாக படித்தேன். அதே அவங்க பிடிஎஃப்ல தான் அனுப்பியிருந்தாங்க. தாயல்ல நீ எந்த செய். இங்க இருக்கிற எல்லாரும் வந்து உண்மையில ஒரு உணர்வுபூர்வமாக இந்த விழாவில கலந்திருக்கீங்க. ஏதோ ஒரு வகையில் புலியூர் கேசிகன் அவர்களின் எழுத்தாலும், ஏதோ ஒரு வகையில் அன்பு சகோதரி கலைச்செல்வி அவர்களின் அன்பாலும் ஈர்க்கப்பட்டு இங்க வந்து உட்கார்ந்திருக்கிறோம். ஏனால் இன்றைய தலைமுறைகளுக்கு வாழ்ந்து மறைந்த அறிஞர்களை பற்றி சொல்வது என்பது ரொம்ப அரிது. அந்த ஒரு விஷயத்துலதான் நான் சுபவீ ஐயாவை பல இடங்களில் குறிப்பிடுவேன். இன்னைக்குதான் ஐயாவோட வழக்கமான ஐயா வந்து வேகமா வருவாங்க, பேசி போயிடுவாங்க. அதற்கு பின்னாடி நன்றி உரை நான் சொல்லுவேன். அதனால ஐயா வந்து நிறைய நிகழ்வுகள் அவரோட மேடைகள் இருந்தாலும் கூட அவரோட பேசிக்கிற முடியல. இன்னைக்கு முன்னாடி பேசிக்கிற வாய்ப்பு வந்தனால சொன்னேன். ஐயா அந்த வெறும் 60 நொடிகள், அதிகபட்சம் போனா 1.7 வினாடி நினைக்கிறேன், ரொம்ப நேரம் கூடும்.
ஒரு நிமிடம் செய்தி.
மற்றபடி அந்த நேர மேலாண்மையை அவ்வளவு செறிவா தெளிப்பாக அறிவு சார்ந்த செய்தி ஒன்றுக்கு மட்டுமே அந்த ஒரு நிமிட செய்தி என்கிறது அற்புதமாக தருகிற ஐயா சுபவீர பாண்டியன் ஐயா இருக்காங்க. அப்படியான செய்திகளை இளைய தலைமுறைக்கு சேர்க்கணும்னா நீ சேர்க்க முடியல. அதான் ஒரு கவிஞர் வேடிக்கையா இருக்கலாம். சூப்பர் ஸ்டார் யாருன்னு கேட்டா சின்ன குழந்தையும் சொல்லும், சொல்லுமா இல்லையா? சொல்லும். சுப்பிரமணிய சிவா யாருன்னு கேளுங்க, பெரியவங்களுக்கு கூட தெரியல. அதுதான் இன்னைக்கு யதார்த்தம்.
அருமை அருமை.
அப்படிப்பட்டிருக்கிற தமிழ் சூழலில் ஐயா சொல்ற அந்த செய்திகள் கூட புலியூர் கேசிகன் என்கிற ஒரு ஆளுமை தமிழ் சமூகத்தில் இருந்தார் என்பதையே இந்த தலைமுறைக்கு சொல்ல வேண்டியிருக்கு. அதற்கான முன்னெடுப்பை தான் கலைச்செல்வி செய்திருக்கிறாரு. வழக்கமா ஆம்பளை பிள்ளைங்கன்னா அப்பாவோட பேரை காப்பாற்ற வேண்டிய ஏதோ ஒரு மூட நம்பிக்கை இருக்கு. ஆனால் அந்த மூட நம்பிக்கையை தகர்த்து ஒரு பெண் பிள்ளையாக இருந்தும் கூட நான் என் அப்பாவின் புகழை கொண்டு செல்வேன் என்று செய்கிற பெருமுயற்சியை வாழ்த்துகிறேன். அதே மாதிரி அவங்க செய்யற வேலையில எனக்கு ரொம்ப பிடிச்சது இளைய படைப்பாளர்களோட புத்தகம் போடுறது. அது ரொம்ப ரொம்ப தேவைன்னு நினைக்கிறேன். ஏன்னா ஒரு மொழியோட வளர்ச்சியோ இலக்கியத்தின் வளர்ச்சியோ புதியவர்கள் நிறைய பேர் வந்து, தம்பி தினேஷ் ரவிச்சந்திரன் வந்திருக்காங்க, வேணி அசோக் வந்திருக்காரு, அவரோட பேசிட்டு இருந்தா அவர் ஒரு மருந்தகத்துல பணி செய்யறாரு. அது மாதிரி தம்பி இப்ப வந்து ஒரு இணை இயக்குனரா இருக்காரு. ஆனா அவரு லாரியில கிளீனரா போயிருக்கீங்க. ஆமா, உண்மையில அது ஒரு மிகப்பெரிய அனுபவம். லாரி கிளீனர் என்பது மிக மோசமான அனுபவங்களை கொண்டது. ஏன்னா நான் ஒரே ஒரு நாள் போயிருக்கேன். ஒரு அறிவொளி காலத்துல ஒரு மாதிரி புத்தகங்களை இறக்கிறது, ஒரு ஊர்ல இருந்து இன்னொரு ஊருக்கு போற அந்த ஒரு நாள் அனுபவமே பல நாவல்கள் எழுதலாம். ஆனா தினேஷை கிடைச்ச இந்த அனுபவத்தை ஒரு அழகான குறுநாவலாக எழுதியிருக்கிறார். நான் முழுமையாக படித்த இந்த ஒரு புத்தகத்தை பற்றி மட்டும் சில வார்த்தைகள் சொல்லி விடைபெற ஆசைப்படுகிறேன். அவங்க பேசும்போது கலைச்செல்வி சொன்னாங்க, இதை படிக்கும் போது அழுகை வரும் என்பது. அது அவங்க எழுதுற புத்தகத்தினால அப்படி சொன்னாங்கன்னு தயவு செஞ்சு நினைக்காதீங்க. நான் இந்த புத்தகத்தை படிக்கும் போதும் பல இடங்களில் கண்கள் கலங்கினேன், கண்கள் கலங்கினேன். ஏனென்றால் எல்லோரும் தாய் வயிற்று பிள்ளைகள் தான் நாம். அந்த வகையில் தனது தாயை இழந்த, தாயோடு வலிகளை உணர்ந்த ஒவ்வொரு ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் ஒவ்வொருவரின் இதயத்திலும் ஒரு பெரிய வலியை தரக்கூடிய புத்தகமாக இந்த புத்தகத்தை நான் பார்க்கிறேன். ஏனென்றால் எனக்கு வாழ்க்கையிலே மிகப்பெரிய துயரம் எதுவென கேட்டால், என் அம்மா இறப்பதற்கு முன்பு என் அம்மாவை பார்க்கவில்லை என்கிற ஒரு வருத்தம் எனக்கு இந்த வினாடி இருக்கு. அது 15 ஆண்டு ஆச்சு என் அம்மா இறந்து. நான் சென்னையில் லயோலா கல்லூரியில் பணி செய்து கொண்டிருக்கிறேன். எங்க அண்ணன் அம்மா உடம்பு சரியில்லாம மருத்துவமனையில் சேர்த்திருக்கோம், புறப்பட்டு வா என்று சொன்னால் நான் போனேன். ஆனா அம்மா அண்ணன் எனக்கு போன் பண்ணும்போது அம்மா இறந்துட்டாங்க. ஆனா நான் ஏதாவது நினைச்சுக்கணுங்கிறதுக்காக சொல்லி போய் பார்க்கும்போது ஏன் சொல்லலைன்னு நான் அழுதேன் எங்க அண்ணன். ஏன்னா எனக்கு முன்னாடியே சொல்லலை. நாங்க ஆஸ்பத்திரி கூட்டிட்டு போன அடுத்த நிமிஷம் அம்மா இறந்துட்டாங்க, அதனாலதான் சொல்ல முடியல. ஆனா இந்த நூலை ஒரு 15 ஆண்டு காலம் தன்னை பெற்ற தாயை தான் பெற்ற குழந்தை போல ஒரு மகள் வளர்த்தாள் என்பதற்கான ஒரு இலக்கிய ஆவணம் தான் இந்த தாயல்ல நீ என்ற சே என்ற புத்தகம். ஒவ்வொரு வரியிலும் நம்ம அம்மா இருக்கிறார், நமக்கான அன்பை தருகிறார். அதான் ஒரு கவிஞன் எழுதினான், தாய்னா யாரு தாய்? வேற யாருமே இல்ல, இரத்த சிவப்பையும் பால் வெள்ளையாய் பரிணாமப்படுத்தியவள் தான் தாய். ரத்த சிவப்பு பால்ங்கிறது என்ன? ரத்தம் தான். ஆனால் அந்த ரத்த சிவப்பையும் பால் வெள்ளையாய் பரிணாமப்படுத்தி தனது குழந்தைக்கு கொடுக்கிற ஒரு தாய் அன்பை ஒரு மகளாக இருந்து ஒவ்வொரு வரிகளிலும் கொண்டாடி இருக்கிறார். உண்மையிலே இதை படிக்கும் போது இந்த முதியோர் இல்லங்களுக்கான வேலை இருக்காது. ஆனா நம்ம எத்தனை பேர் இந்த வார்த்தை முழுமையா படிக்கப்படும் தெரியல. தயவுசெய்து நீங்கள் படியுங்கள், உங்கள் குழந்தைகளின் கைகளை குறித்து படிக்க சொல்லுங்கள். ஏனென்றால் நம்மை சிறுவயதிலிருந்து வளைத்து ஆளாக்கிய நமது பெற்றோர்கள் முதுமையில் படுகிற இன்னல் என்பதை நாம் ஒருபோதும் அனுமதிக்க கூடாது என்பதை ஒரு மகளாக இருந்து கண்ணீரால் எழுதிய கவிதைகள் தான் இந்த கவிதைகள் என்று சொல்வேன். அப்படி எழுதப்பட்ட இந்த நூலில் இருந்து ஓரிரு கவிதைகளை உங்களோடு பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகிறேன். எல்லாமே இந்த நாலடியார் மாதிரி 4 4 வரிகள்ல ஒரு பக்கத்துக்கு 8 வரிகள் எழுதியிருக்காங்க. அந்த 8 வரிகள்லையும் ஒரு குழந்தையின் குதூகலமும் ஒரு தாயை ஒரு மகள் எப்படி பேணி காக்க வேண்டும் என்பதற்கான ஒரு அழகான விஷயத்தை இந்த கவிதைகளை சொல்லியிருக்காரு. ஒரு கவிதை, நாற்காலி மீதமர்ந்து என் கண்ணே நல்ல நிகழ்ச்சிகளை பார்த்து ரசிப்பாய், நான் வந்து விட்டாலோ செல்லமே நச்சென்று மடி மீது அமர்வாய். அவங்க சொன்னாங்க விளையாட்டுல அம்மாவை தோல்ல தூக்கிட்டு போனேன், என் மடியில வச்சுதான் உணவு ஊட்டினேன் என்பதை இங்கே கவிதைகளாகவும் பதிவு செய்திருக்கிறார். மெத்தென்ற நாற்காலி விட்டு என் சொத்தே என் மடி மீது அமர்ந்தாய், மடி என்ன மெத்தையா என்பேன், என் மயிலே நீ முகம் திருப்பி சிரிப்பாய். அந்த அந்த தாயை கொண்டாடி மயிலே மெத்தையே அந்த கொண்டாட்டம் இருக்கு. உண்மையிலே ஒவ்வொருவரும் தனது தாய் தந்தையை எப்படி கொண்டாட வேண்டும் என்பதற்கான ஒரு உதாரணமான வரிகள். அடுத்து ஒரு கவிதை, ஏன்னா எதுக்குமே தலைப்பு கிடையாது, நிகழ்வுகள் சம்பவ அடுக்குகளை அப்படியே கவிதையாகி இருக்காங்க, 4 வரி கவிதையா. கங்காரு போல் உன்னை சுமந்து கையோடு போகும் இடம் அழைத்து செல்வேன். அவங்களே வாக்கு மூலம் கொடுத்திருக்காங்க. கங்காரு போல் உன்னை சுமந்து கையோடு போகும் இடம் அழைத்து செல்வேன், எங்கேயும் விட்டு சென்றதில்லை எழிலே, எப்போதும் எனக்கென்றோ நீ முல்லை.
இதுதான் ஒரு தாயன்பு. அடுத்து ஒரு சம்பவம் சொல்றாங்க. இப்ப அவங்களுக்கு நடந்த அம்மாவுக்கு நடந்திருக்கு. அதுல சொல்றாங்க, கால் வலிக்கு குளியறையில் கிடந்தாய், கால் வலிக்கு குளியலறையில் கிடந்தாய், கையுடைந்து கனப்போது துடித்தாய், நூல் வடிந்து விட்டாலே துடிக்கும் நுண்ணியது உன்னுடல் தான் அம்மா. அம்மாவோட உடல் நூல் வடிந்து விட்டாலே துடிக்கும் என்கிற அந்த நுண்ணிய உணர்வை அம்மாவின் மீது ஒரு படிமமாக படிய வைக்கிறார் அன்பு கவிஞர் கலைச்செல்வி தேசிகன் அவர்கள். நிறைவாக ஒரு கவிதை. குட்டி சிலைகளை எல்லாம், குட்டி சிலைகளை எல்லாம் நீ குப்புற தள்ளி விடுவாய் குயிலே. அம்மாவா குயிலாகிறாங்க. குட்டி சிலைகளை எல்லாம் நீ குப்புற தள்ளி விடுவாய் குயிலே, எட்டி பிடித்துன்னை இழுப்பேன் எகிரி சென்றிடுவாய் மயிலே. அதான் அம்மா வந்து குழந்தையாக கணங்கள்ல இதுவும் ஒரு முக்கியமான தருணம். ஒட்டடை அடிப்பதாய் சொல்லி ஒவ்வொரு கடிகாரமாய் உடைப்பாயே அம்மா. இது எல்லா வீடுகளிலும் அனுபவமா இருக்கு. ஒட்டடை அடிக்க யார் குச்சி எடுத்தாலும் ஏதாவது ஒரு கடிகாரத்துக்கு அன்னைக்கு கெட்ட நேரம் தான் அர்த்தம். அப்படி ஒட்டடை அடிப்பதாய் சொல்லி ஒவ்வொரு கடிகாரமாய் உடைப்பாய் அம்மா, கடிகாரம் வாங்குவதே இல்லை, கண்ணாடி காயங்கள் வேண்டாமே அம்மா. கண்ணாடி உடைஞ்சதுக்காக அந்த மகள் கவலைப்படவில்லை. அந்த கண்ணாடி குத்தி அம்மாவின் உடம்பில் ஏதாவது காயம் விழுந்து விடுமோ என்கிற பதறுகிற அந்த தாயுள்ளம் கவிதை உள்ளம் தான். தாயோடு மட்டுமல்ல, தனது தந்தையின் 103வது பிறந்த நாளையும் ஒரு மகளாக இருந்து கலைச்செல்வி அவர்களை கொண்டாட வைத்திருக்கிறது. உண்மையில் அக்கா, உங்களைப் போல ஒரு மகன் எங்களுக்கு கிடைக்க வேண்டும். நீங்கள் அக்காவாகி விட்டீர்கள். இருந்தாலும் என்ன, காலம் உங்களைப் போல மகள்களை தமிழ் சமூகத்தில் தொடர்ந்து தரும் என்கிற நம்பிக்கையோடு ஒரு சிறப்பான விழாவை நடத்தியிருக்கிற உங்களுக்கு எனது அன்பின் கனிந்த பாராட்டுகளை தெரிவித்துக் கொண்டு, தமிழர்கள் நாகரிகமானவர்கள், நன்றி சொல்கிற கடைசி நிமிடம் வரை எழுந்து போகாத நாகரிகத்திற்கு சொந்தக்காரர்கள் என்று நான் அறிந்திருக்கிறேன். இன்றைக்கு எங்கள் ஐயா சுபவீர பாண்டியன் ஐயா பேசுகிற கடைசி நிமிடம் வரையும், அதற்கு பிறகு நன்றி உரைக்கு பிறகும் கூட நாங்கள் இருப்போம் என்று சொல்லி நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி.